வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். விடியல். விடியலின் நம்பிக்கை இருளுக்கு பின் ஒரு வெளிச்சம். இரவு நீண்டதாக இருக்கிறது என்று வருந்தாதீர்கள். அந்த இருள்தான் விடியலின் வருகையை உரக்கச் சொல்லும் அடையாளம். வானம் கறுக்காமல் நட்சத்திரங்கள் ஜொலிப்பதில்லை. துயரம் கொள்ளாமல் உங்கள் மன உறுதிக்கு விடை தெரிவதில்லை. உங்கள் கண்ணீர் துளிகளோடு நிலவு மறையலாம், ஆனால் உங்களின் புன்னகையோடு சூரியன் உதிக்க காத்திருக்கிறது. நேற்றைய தோல்விகள் உங்கள் கால்களில் கட்டப்பட்ட விலங்குகள் அல்ல, அவை நீங்கள் உயர பறக்க கற்றுக்கொண்ட பாடங்கள். இன்று உங்கள் கண்கள் குளமாகலாம், ஆனால் நாளை உங்கள் வாழ்க்கை ஓர் ஆழமான கடலாக மாறும். கூட்டுப்புழுவுக்கு அது வாழ்வு முடிவு, ஆனால் உலகிற்கு அது ஒரு வண்ணப்பூச்சியின் பிறப்பு. உங்களுக்கும் அப்படித்தான். இன்றைய வலிகளெல்லாம் உங்களை அழிப்பதற்கல்ல, உங்களுடன் உறங்கிக் கிடக்கும் ஒரு பேரழகை செதுக்குவதற்கே. விடியல் என்பது வெறும் பொழுது மட்டுமல்ல, அது நீங்கள் மீண்டும் முயற்சிப்பதற்கான ஒரு புதிய வாய்ப்பு. கடற்கரை மணலில் உங்கள் கால் தடங்கள் அழிந்து போகலாம், ஆனால் உங்களுடைய விடாமுயற்சியின் தடம் இந்த சரித்திரத்தில் அழியாது. எழுந்து நில்லுங்கள், தளர்ந்து விடாதீர்கள். சிறகுகள் இல்லாத பறவை கூட காற்றை நம்பி பறக்கிறது. உங்களுக்குத்தான் உழைப்பும் நம்பிக்கையும் என்ற இரு சிறகுகள் இருக்கிறதே. இன்றைய இருளைக் கண்டு அஞ்சாதீர்கள். உங்களுக்கான விடியல் உங்களிடமிருந்தே தொடங்கட்டும். உங்களுக்கான ஒரு சிறு உந்துதல். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் ஒரு சிறிய மெழுகுவர்த்தி சுடலால் அதை கலைத்து விட முடியும். உங்களுக்குள் இருக்கும் அந்த நம்பிக்கை என்னும் சுடரை மட்டும் அணையாமல் பார்த்து கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். நன்றி, வணக்கம்.